நம்ம பெரிய உச்ச நட்சத்திரங்கள் கிடையாதுங்க நம்ம சாதாரண ஏழை கலைஞன் ஆஹ் எளிய கலைஞன் அந்த மாதிரிதான் சொல்லணும் அந்த வகையில எனக்கு பெரிய சப்போர்ட் மக்களாக நீங்கள் மட்டும்தான் இந்த படம் பார்த்தவங்க ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கேன் நேர்மையான படத்தை எடுத்திருக்கேன் ஒரு குடும்பத்துக்கான படத்தை எடுத்திருக்கேன் தாய்மறலுக்கான படத்தை எடுத்திருக்கேன் தலைவனுடைய வழியை சொல்றதுக்கு ஒரு படம் எடுத்திருக்கேன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு படம் இருக்காங்க காதல் எதிரியான படம் இல்லை ஆனா நாடகளுக்கு எதிரியான படம் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற படம் நாளைய தலைமுறை சிறப்பா இருக்குங்கிறதுக்காக விடதான் போட்டு ரொம்ப பெருமை ரொம்ப சந்தோஷமே அளவு சந்தோஷம் என் நான் இயக்கி நடித்து இந்த தொடர்ந்து கொஞ்சம் நீங்க ஆமா ஜூலை அஞ்சாம் தேதி பண்ற மாதிரி இருந்துச்சு அஞ்சாம் தேதி என்ன பண்ண முடியல அதுக்கு சில காரணங்கள் பல காரணங்கள் நீங்களும் ஒரு எல்லாம் படத்துல தேவையற்ற ஏதோ ஒரு வண்ணம் இருக்கிற மாதிரியோ ஒரு பெரிய சாதிய குழவர் இருக்கிற மாதிரியோ தேவையற்ற குற்றச்சாட்டு தான் என்னை எதிர்க்கிறவர்கள் யாரா இருந்தாலும் தயவுசெய்து சொல்றேன் படம் பார்க்க படம் பார்க்காம எதையும் சொல்ல வேண்டும் என்ன மத்திய அரசாங்கம் கணித குழு அப்படிங்கிறது வந்து உதவி பட்சமாக செயல்பட அதனால வந்து நம்ம அதை செயல் செய்யும் பொழுது அரசாங்கமே எனக்கு உத்தரவு கொடுத்து பிறகு சொல்லிங்கிறது ஒரு நல்ல படம் அதுவும் ஏசிக்கு கருத்து எந்த கருத்து பிடிக்குமே நீங்க வர வேண்டாம் எதுக்கு நம்ம சென்சார் ஏதான் ஒரு கருத்து பதினெட்டு வயசுக்குன்னா இருக்கிற வர வேணாம் இந்த படத்துல வன்பு அதிகமா இருக்கு இல்ல இந்த படத்துல வைலன்ஸ் இருக்கு இல்ல காம காட்சி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு சர்டிபிகேட் கொடுத்தோம்னா அந்தந்த வயதுக்கு போட்டவங்க அந்தந்த முதிர்ச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம் இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாத வராது வராதே வராதீங்க நானே சொல்றேன் வராத நல்லவங்க வாங்க நல்ல சமுதாயம் படைக்க நினைக்கிறவங்க வாங்க குடும்பங்கள் தேர்ட்டுக்கு வாங்க தாய்மார்கள் வாங்க பெற்றோர்கள் வாங்க அதுதான் எனக்கு தேவையை தவிர ஏதாவது தேவைத்து கருத்துக்கொண்டு சொல்ல படமும் பார்க்காம எங்கேயாவது உட்கார்ந்துட்டு இதை மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் இருக்கு கொங்க அப்படி ஒரு சின்ன தயாரிப்பாளர் என்னைக்கு நசிக்கும் எவ்வளவு கூடி போகணும் நிறைய தேர்தல் போகணும்னு நினைச்சிருந்தேன் என்னுடைய கனவு நிறைய தேர்தல் போடணும்னு ரொம்ப பயன்படுத்தணும் ஆனா நிறைய இடங்கள்ல இருக்கு தேர்தல் விடுதல கட்டாயம் அது நல்ல படம் என்ன நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தேர்தல்களையும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தேர்தல் இவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி என்னோடு பயணிக்கிற அனைத்து உலகத்தையும் சின்ன பயணங்கள் வெளியிட முடியாம ரொம்ப திட்டமிட்டாகவும் நீங்களும் இந்த இதில் சின்ன என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல வந்தீங்க இந்த சம்பவத்தை ஈடுபட்டவங்களுக்கு என்ன சொல்ல கட்டாயம் ஒரு ஸ்ட்ரீம் லைன் ஒரு ஸ்டீமெண்ட் என்னுடைய பேக்கெட்ல ஒரு பேக்கெட் தான் இருக்கா நான் அதுக்குள்ளே இது அது இல்லாம நிறைய படங்கள் ஒரு ஆகுது நிறைய அதிக படங்கள் லீஸ் ஆகுது தயாரிப்பாளர் இது கட்டாயமா ஒரு முடிவு இருக்கு இல்லைன்னா பாவம் படங்கள் வேஸ்ட் ஆகும் தெரியாமல் படங்களையும் கேட்டா கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு அவர் வந்து இருக்கு நீதி சொன்னாரு

ஏதோ ஒரு துன்புறுத்துல அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா புறமுகல முதுகுளக்குறது அதை போன்ற செயல்கள் செஞ்சுட்டு இருக்காங்க அடுத்தப்பா இயக்கப்படும் நடிக்க முடியுமா இருக்கிறாங்க நடிக்கும் ஆசை இயக்க வாய்ப்புகளுக்கு அது நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமா ஒரு சாதி பேரை வந்து மூலமா வந்து பல பேர் வச்சிருக்கீங்க இல்ல கண்ணா அப்படி நீங்க யோசிக்கலாம் கவுண்டர் பாடையோ ஒரு சட்டமன்ற அவ்வளவு நீ நம்பிப்பாரு நம்ம ஊர்ல கொங்கு மண்டலத்துல நீங்க இருக்கீங்க கொங்கு மண்டலத்துல எனக்கு தெரிஞ்சு கவுண்டம்பாளையங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரமா இருக்க முடியும் கேக்குங்களா ஒரு ஒரு ஊரு ஊருக்கு ரெண்டாயிரம் கவுண்டம்பாளைய கவுண்டன்பாளையம் கவுண்டல் பத்தி கவுண்டல் கூழ் இருக்கு சோ இதை வந்து பார்க்கற ஒரு கண்மத்தி நான் சொல்லி ஏதாவது ஒரு சாதிப்போம் அப்படியே அந்த மாதிரி ஏதாவது அதாவது என்னை பத்தி ஏதாவது ஒரு மண்மன்ற கப்பிக்கிட்டீங்க ஏதாவது ஒன்று சொல்லி என்ன ஒரு எல்லாரும் மற்ற சமூகத்தினர் என்ன புறக்கணிக்க வைக்கணும் அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றியை என்ன ஒரு சீரிய தப்பிக்குல அடைக்கிறது நான் இப்ப பிரியமா அது மக்களுக்கு தெரியும் அப்படி நான் 100 கூட நெச்சிருக்கேன் நிறைய பட வெச்சிருக்கேன் 100 வர பண்ணிருக்கேன் பொருளாதார சொல்லி காட்டி சீரிய பாகgetElementById தரிச்சிருக்கேன் தெரியு தாயை मारுன நான் பார்த்தா அந்த என்ன தாயை मारுது வெருக்கு அளவுக்கு நான் பாட்கி போறேன் அது உரிய ஒரே ஒரு விட்டு இந்த சமூக வலைதல்ல நான் திரும்பி வந்தேன்னா அதுல முன்னாடி வந்து வரதுக்கு முன்னாடி இந்த ஃபுல் ஏரியாவை நான் தயார் பண்றேன் டைனிங் ஏரியாவை இந்த சமூக வாழ்க்கை தாக்கம் எப்படி இருக்குங்கிறது நம்ம மனிதர்கள் சார் ஊடகங்களுடைய வளர்ச்சி பரிணாம வளர்ச்சி தான் நம்ம எல்லாரும் ஒரு மனிதர்கள் தான் என்னன்னா சினிமாவும் வியாபாரத்துக்கு எல்லாரும் வியாபாரத்துக்கு அதுல மற்றவருடைய கவனிப்பு நம்ம மேல இருக்கணுங்கிறதுக்காக சில நேரங்கள் தரம் தாழ்ந்த பதிவுகள் வீடியோக்கள் நாம பார்க்கக்கூடாது ரொம்ப மனசு என்னன்னா ஒரு சின்ன விஷயம் நம்ம ஒருத்தங்க மேல நம்பிக்கை கொடுத்தோம்னா ஒரு சாதாரண ஒரு பொண்ணாகட்டும் நிறைய பேசுற விமர்சனங்கள் இது நான் யூடியூப்லாம் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு ஏன்னா நம்ம யாராவது வாழ வைக்கணும் வாழ்க்கையில என்ன பண்ணோம்னா முடிஞ்ச யாரையாவது வாழ வைக்கணும் நீங்க நல்லா இருக்கீங்க அழகா இருக்கு நம்பிக்கை கொடுக்கும் யாருக்கு ஆனா ஒருத்தனை பத்தி கூட சொல்லி தனிமொழிய வாழ்க்கையை தாக்கி அவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துறதுனால நிறைய பேர் மனசால உறஞ்சிடுவாங்க ஏன் தற்போதி கூட காரணமா இருக்கு சோ அந்த ஊடகங்கள்ல நிறைய நேரங்கள் அப்படி எனக்கு ஒரு அச்சம் நிறைய இடத்துல பார்க்கணும் நிறைய சிற்கா நம்ம முறைப்படுத்தும் ஏன்னா நான் எதுக்கு சொல்றேன்னா இந்த செல்போன் ஊடக ஊடகங்கிறது வந்து சினிமாவுக்கு சென்சார் இருக்கு ஆனா இதுக்கு சென்சார் வந்து நம்ம மனசாட்சி தான் சார் பேசுற நம்ம வீட்டையும் மனைவி இருக்காங்க குழந்தைகள் இருக்காங்க நமக்கு அம்மா இருக்காங்க அப்படிங்கிற இடத்துல ஒரு பேசினாலே பெரிய ஏன்னா அந்த செல்போன் வந்து குழந்தை நம்ம படிக்கிற பசங்களும் அவங்களும் அதை பார்க்கறாங்க சோ நம்ம என்னன்னா இது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய வன்மத்தையும் மற்ற எதிர்ப்புகளையும் தினந்தோறும் ஒரு சந்தைகளைத்தான் நம்ம இதுல இருந்து பிளப்பிட்டு தவிர ஒரு ஆரோக்கியமான சூழல் இருக்கு சோ அதனால வந்து நல்ல விஷயம் இருக்கிறப்ப நல்ல ஊடகங்கள் இருக்கும் என்ன நம்ம தெரியும் அது பூ இந்தியாவுடைய பத்திரிகை பூன்னு நம்ம சொல்றோம் அப்படிப்பட்ட ஊடகங்கள் இருக்கும் பொழுது இதே மாதிரியான ஊடகங்களை கொஞ்சம் சட்டப்படுகளை கொண்டு வரணுங்கிறது அவசியம் ஆணவ பல்துறைக்கு சந்தி என்ன சொல்லுங்க ஆணவப்படுகொலை சொல்றதுன்னா நான் இந்த படத்துல தீர்வு அது தீர்வதான் கிடையாது

அந்த குழந்தைகளுடைய விடுதலைக்கு ஏதாவது ஆகும் மாதிரி அந்த குழந்தைடைய வாழ்க்கையை பாதிக்க முடியும் இருக்கும்போது பெற்றோர்களுக்கு அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வராது அது வன்முறை அல்ல ஒரு கலவரம் எது நடத்தாமல் அக்கறையின் காரணமாக நடத்தலாம் அது எனக்கு சார் தெரியல ரொம்ப சந்தோஷமான என்னன்னா மக்களோட மக்களாக எல்லாத்தையும் சொல்ல மாட்டது அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி எல்லாம் படம் நல்லா இருக்குங்கிறதுக்கு காரணமே இதா ဟုတ်ပြီပါလားဒီလိုပဲလုပ်တာရမှာဒါတွေလည်းနဲ့ပဲဆုံးရှုံးတယ်